அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாயிருக்கிறது. உன்னத பாட்டு எட்டு ஆறு. அலிசா மெட்டோசாவுக்கு இரண்டாயிரத்தி இருபதில் அவளுடைய அப்பாவிடமிருந்து ஒரு ஆச்சரியமூட்டும் மின்னஞ்சல் வந்திருந்தது. அவளுடைய இருபத்தைந்தாம் வருட திருமண நாளில் அவளுடைய அம்மாவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏன் அதை கண்டு அவள் ஆச்சரியப்பட்டாள்? ஏனெனில் பத்து மாதங்களுக்கு முன்னரே அவளுடைய அப்பா இறந்து விட்டார். அவர் வியாதியாய் இருக்கும் போதே தன் மரணத்தை முன்கூட்டியே அறிந்து அந்த மின்னஞ்சலை குறிப்பிட்ட தேதிக்கு போய் சேரும்படி ஏற்பாடு செய்தார் என்பதை அறிந்து கொண்டாள். அத்துடன் இனி வரப்போகிற தன்னுடைய மனைவியின் பிறந்த நாள், திருமண நாள், காதலர் தினம் ஆகிய அனைத்திற்கும் பூங்கொத்து பரிசளிக்கும்படி முன்னமே ஏற்பாடு செய்துவிட்டே இருந்திருக்கிறார். இந்த அன்பு உன்னத பாட்டு புத்தகத்தில் பிரதிபலிக்கப்பட்டுள்ள அன்பிற்கு ஒப்பா இருக்கிறது. நீர் என்னை உமது இதயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் வைத்துக் கொள்ளும். நேசம் மரணத்தைப் போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தைப் போல் கொடியதாய் இருக்கிறது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறது. உன்னத பாட்டு எட்டு ஆறு. மரணத்தையும் பாதாளத்தையும் அன்போடு ஒப்பிடுவது மீண்டும் வருவதில்லை. அதே போன்று உண்மையான நேசமும் தான் நேசித்தவர்கள் என்றுமே விடுவதில்லை. ஆறு ஏழு வசனங்களில் புத்தகம் உச்சநிலை அடைந்து திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது என்று திருமண அன்பின் மேன்மையை உருவாக்கப்படுகிறது. வேதாகமம் முழுவதிலும் கணவன் மனைவி அன்பு தெய்வீக அன்பிற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். ஏசாயா ஐம்பத்தி நாலு ஐந்து. புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து. எபேசியர் ஐந்து இருபத்தி ஐந்து. இயேசுவே மணவாளன், சபையானது அவருடைய மணவாட்டி. கிறிஸ்துவை இந்த உலகத்திற்காக மரிக்க ஒப்பு கொடுத்ததின் மூலமாக தேவன் தன் அன்பை நமக்கு காண்பித்துள்ளார். அதனால் இனி நாம் மரிக்க தேவையில்லை. யோவான் மூணு பதினாறு. நாம் திருமணம் ஆனவரோ அல்லது தனி நபரோ, ஆனால் தேவனுடைய அன்பை நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவு உறுதியான அன்பு. தேவன் எந்த அளவு உன்னை நேசிக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? ஜெபம். உம்முடைய அன்பை ஒவ்வொரு நாளும் நினைவு கூற எனக்கு உதவி செய்யும். ஆமென்.
பணித்துறையை வாசிச்சு வாசிச்சு கொடுத்த அஹ், நிதிஷ் அக்காவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையிலும் விசேஷ பாடலை அஹ், ஜேபா சௌந்தர்யா.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேலைக்காகவே. தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேலைக்காகவே. கண்மலை மேல் என்னை உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என்னாவில் தந்தீரே. கண்மலை மேல் என்னை உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என்னாவில் தந்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறக்கும் முன்னமே என் பேரை அறிந்தீரே, அபயம் அனைத்துமே அழகாக வரைந்தீரே.
பிறக்கும் முன்னமே என் பேரை அறிந்தீரே, அபயம் அனைத்துமே அழகாக வரைந்தீரே. என்னிடம் உள்ளதை உம்மிடம் ஒப்படைத்தேன், அந்நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவரே. என்னிடம் உள்ளதை உம்மிடம் ஒப்படைத்தேன், அந்நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே.
விசேஷ பாடலை பாடி கொடுத்த ஜப அஹ் ஜப சௌந்தர்யாவை தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அஹ் நேரத்திலும் அஹ் வேத செய்தியை கொடுக்க வந்திருக்க சுபிக்ஷ சுபிக்ஷாக்கா அவங்க வந்து டுவெல்த்து வந்து நம்ம நம்ம ஸ்கூல்ல ஜேம்ஸ் ஸ்கூல்ல டுவெல்த்து முடிச்சுட்டு இப்போ காலேஜ் போக போகிறாங்க. அந்த அக்கா அவங்க அம்மா பேர் வந்து ஹேனா, அவங்க அப்பா பேர் வந்து மணி. இந்த வேளையிலும் அவங்களுக்கு இந்த நேரத்தை அவங்க கிட்ட.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, துன்பம் நமக்கு எதனால வருது, அதோடைய நோக்கத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம இந்த செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஜெபம் செய்வோம். வானாதி வானங்களை வீச்சிருந்த பூமியின் மண்மக்களை கண்ணோக்கி பார்க்க நல்ல தகப்பனே, அப்பா, இந்த அருமையான காலை வேளையிலும் சமத்துவமாக எங்களை வரவேற்றதாய்க்கா உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இப்பொழுது நாங்க படிக்க போகிற இந்த காரியங்களை நீங்க எங்களோடு இருந்து கற்றுத்தாங்கப்பா. பேசுகிற அடியனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. நான் சொல்ல வர காரியங்கள் கேட்கிறவர்களுக்கு புரியவும் அது பிறருக்கு பயன்படவும் நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அடியனுடைய இந்த ஜெபத்திற்கு என்னுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் தடையா இருந்தால் அவையாவையும் எடுத்து மன்னித்து அப்புறப்படுத்திக் கொள்ள முடியாது. மீட்பர் இயேசு நாமத்தினால ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜெபக்க நல்ல பிதாவே, ஆமென். முதலாவதாக நம்ம லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்துல இருக்க கெட்ட குமாரன் பிறகு நல்ல குமாரனாக மாறின அவருடைய வாழ்க்கையில நடந்து வச்ச பார்க்க போறோம். இந்த சம்பவம் கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனால நான் வசனத்தை மட்டும் சொல்லிட்டு போறேன், நீங்க வீட்டுல வாசித்து பாருங்க.
லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்துல பதிமூணாம் வசனத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த இளைய மகன் வந்து தூர தேசத்திற்கு போய் அவருடைய தகப்பனுடைய ஆஸ்தியெல்லாம் அழித்து போடுறாரு. பதினாலாவது வசனத்துல அந்த தேசத்துல வந்து ஒரு கொடிய பஞ்சம் உண்டாயிடுச்சு. அப்பொழுது வந்து அவருடைய ஆஸ்தியெல்லாம் குறைவுபட தொடங்கிச்சு. பதினைந்தாவது வசனத்துல தேசத்துடைய குடிகள்ல ஒருவர் இடத்துல போய் ஒற்றிக் கொள்கிறாரு. பதினாறாவது வசனத்துல என்ன சொல்றாங்கன்னா, பன்றியின் தவிட்ட தின்ன ஆசையா இருந்தாருன்னு சொல்றாங்க. ஆனா அது கூட அவருக்கு ஒருவரும் கொடுக்கறதுக்கு இல்ல. இந்த வசனங்கள்ல நம்ம என்ன பாக்குறோம்னா, இந்த இளைய மகன் வந்து அவருடைய தகப்பனிடம் இருந்து ஆஸ்தியை வாங்கி கொண்டு வீட்டை விட்டு வெளியே வராரு. அப்புறம் வந்து அவருக்கு சாப்பிடறதுக்கு கூட உணவு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாரு. பன்றி மேய்ப்பவர் ஒருவர் இடத்துல போய் வேலை பாக்குறாரு. அதற்கு பின்னாடி அவருடைய நிலைமை என்ன, மிகவும் மோசமான நிலைமைக்கு அவரு தள்ளப்படுறாரு. அந்த பன்றியின் உணவு சாப்பிடறதுக்கு ரொம்ப ஆசையா இருந்தாரு. ஆனா அது கூட அவருக்கு கிடைக்கலன்னு தான் வேதாகமம் நமக்கு கூறுகிறது. அவருக்கு இப்படி இந்த துன்பம் அடைகிறதற்கு காரணம் என்ன? அதனால கண்டிப்பா அதுல தேவனுடைய திட்டம் ஒண்ணு இருக்குது. அந்த திட்டம் என்னன்னா, கண்டிப்பா அதுல வந்து தேவனுடைய திட்டம் இருக்கு. அவருடைய குணம் மாறும்படியாக தேவன் ஒரு தளத்தை அவருக்கு அமைத்து கொடுக்கிறாரு. அந்த தளம் தான் துன்பம். நம்ம வாழ்க்கையில நிறைய துன்பங்கள் வருது. நம்ம ஏன் இந்த துன்பம், எதுக்கு நமக்கு இவ்வளவு துன்பங்கள் அப்படின்னு நினைக்கிறோம். அதுவும் இல்லாம இந்த துன்பங்கள்லாம் நமக்கு வரும்போது தேவன் தான் எனக்கு இந்த துன்பத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது கண்டிப்பா தவறான விஷயம். தேவன் நமக்கு இந்த துன்பத்தை கொடுத்திருக்கிறாங்கன்னா நமக்கு வந்து அதுல இருந்து நிறைய படிப்பினைகளை தேவன் கற்று கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த துன்பம் வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பரீட்சை. அந்த பரீட்சையில வந்து நமக்கு தேவன் வந்து நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த இளைய மகன் வந்து சொத்தை வாங்கிட்டு போய் செலவழித்து முடியும் போதுதான் பஞ்சம் வருது. ஏன் அந்த பஞ்சம் அதற்கு முன்னாடியோ இல்ல அவர் அவருடைய தகப்பன் வீட்டுல இருக்கும் போதோ எதுக்கு அவருக்கு வரவில்லை அப்படின்னா, இதுல தேவனுடைய திட்டம் கண்டிப்பாக ஒண்ணு இருக்குது. இந்த பஞ்சம் வருவதற்கான காரணம் வந்து அவர் அந்த இளைய மகனுக்கு வந்து புத்தி வர வேண்டும் என்பதற்காக தான் அந்த பஞ்சம் வருது. இதைத்தான் நம்ம லூக்கா பதினஞ்சு பதினேழுல வாசிக்கிறோம். இப்ப நம்ம எல்லாருக்கும் நல்லாவே புரிஞ்சிருக்கும். இந்த துன்பம் வந்த பிறகுதான் அந்த இளைய மகனுக்கு புத்தியே வருது. அவருடைய தகப்பனை பத்தி அவர் புரிந்து கொள்கிறாரு. அவருடைய புத்தி மாறுவதற்கு துன்பம் வந்து அவரை துன்பம் வந்து அவருக்கு ஒரு வழிகாட்டியா இருக்குது. அவருடைய குணம் மாறுவதற்கும் அவர் அவருடைய தகப்பனோட அன்பை புரிந்து கொள்வதற்கும் துன்பம் வந்து ஒரு வழிகாட்டியா இருந்தது. இப்படிதான் நம்ம வாழ்க்கையில வர துன்பங்கள்லயும் நம்மளுடைய குணம் மாறணும்னு தான் தேவன் வந்து நமக்கு இந்த துன்பங்களை அனுமதிக்கிறாங்க.
நம்ம அடுத்து யாரை பத்தி பார்க்க போறோம்னா, நம்முடைய முதல் தகப்பனாகிய ஆதாமை பத்தி பார்க்க போறோம். ஆதியாகமம் மூணு பதினேழுல வேதாகமம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, தேவன் வந்து ஆதாம பார்த்து, நீ உன் மனைவிக்கு செவி கொடுத்ததுனால பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், நீ வருத்தத்தோட அதனுடைய பலனை புசிப்பாய்ன்னு சொல்றாங்க. பதினெட்டாவது வசனத்துல அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும்னு சொல்றாங்க. இருபத்தி மூணாவது வசனத்துல ஏதேன்ல இருந்து ஆதாமை ஏவாளை அனுப்பி விடுறாங்க. அப்போ ஆதாமுடைய வாழ்க்கையில இந்த துன்பம் வந்து ஒரு முள் வடிவத்துல தேவன் கொடுக்குறாங்க. ஏன் தோட்டத்துல இருந்து தேவன் வந்து ஆதாம வெளியே அனுப்புறாங்க? கொடுத்த நன்மையை ஏன் தேவன் திருப்பி எடுக்கிறாங்க? சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பழத்தை மீறி சாப்பிட்டதாலதான் இந்த உலகத்துல பாவமே வந்துச்சு. தேவனுடைய வார்த்தையை வந்து அவங்க வந்து கீழ்ப்படியாம போனாங்க. தேவனின் வார்த்தையை கேட்காம தன்னுடைய மனைவியின் வார்த்தையை கேட்டதாலதான் பூமி சபிக்கப்பட்டது. பூமியோட பலனை வந்து அவங்க வருத்தத்தோட புசிச்சாங்க. முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கப்பட்டது. தோட்டத்துல இருந்து கடைசியில வெளியே அனுப்பி விடப்பட்டாங்க. கொடுத்த நன்மையை எடு தேவன் எப்பவுமே எடுக்க மாட்டாங்க. தேவன் நமக்கு நன்மை செய்யணும் தான் நினைப்பாங்க. அதுல இருந்து நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளணும் கற்றுக் கொடுக்கணும் தான் தேவன் நமக்கு அப்படியே இது பண்றாங்க. இப்ப நம்ம வந்து எபிரேயர் ரெண்டு ஒன்பது பத்தை வாசிப்போம்.
என்றாலும் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படி தேவதூதரில் சற்றும் சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரத்தினிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதைக் காண்கிறோம். ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேக பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலும் பூரண பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது.
இப்ப நம்ம பத்தாவது வசனத்தோட கடைசி பகுதியில என்ன சொல்லுதுன்னா, ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதா இருந்ததுன்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம்னா, உபத்திரவம் வந்து ஒரு மனிதரை எப்பவுமே பூரணப்படுத்துகிறது. எபிரேயர் அஞ்சு எட்டின் படி அவர் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார்னு வேதகம் நமக்கு குறிப்பிடுகிறது. கிறிஸ்துவே கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வந்து உபத்திரவம் தேவைப்பட்டது. ஆதாமிடமிருந்து ஏதேன் தோட்டத்தை எடுத்ததும் முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கப்பட்டதற்கும் காரணம் வந்து அவங்க வந்து கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வதற்காக தான். தாவீது ராஜா கூட சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதி எழுபத்தி ஒண்ணுல என்ன சொல்றாங்கன்னா, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன்னு சொல்றாங்க. அப்போ தாவீது ராஜாவும் உபத்திரவத்தினாலதான் தேவனுடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறாரு. கிறிஸ்து இயேசுவும் உபத்திரவத்தினாலதான் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்கிறார். லூக்கா புஸ்தகத்துல நம்ம படித்த அந்த இளைய மகனும் உபத்திரவத்தினாலதான் அவருடைய தகப்பனுடைய அன்பை புரிந்து கொண்டு சரியான வழிக்கு வர்றாரு. அப்போ உபத்திரவம் இல்லைன்னா துன்பம் வந்து தாழ்மையையும் பொறுமையையும் கீழ்ப்படிதலையும் பிரமாணத்தையும் பிரமாணங்களையும் போன்ற நல்ல காரியங்களை தான் நம்ம வாழ்க்கையில கற்றுக் கொடுக்குது. எனக்கு ஏன் இந்த துன்பம், ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த உபத்திரவம்னு நம்ம நினைக்கிறோம்? ஏன்னா தேவன் அதுல இருந்து நமக்கு ஒரு படிப்பினையை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். என் குணம், என் சிந்தை, என் பேச்சு, என் நடத்தை எல்லாமே மாற வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகிறாரு. அதற்காக தான் துன்பத்தை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு. அதை நம்ம நல்லா புரிந் புரிந்து கொண்டு அதுல இருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளணும். இப்ப நம்ம துன்பம் வர்றதற்கான மூன்று பிரதான நோக்கங்களை பார்க்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஒன்பது வசனங்கள்ல வர படித்தோம்னா அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்லவே, ஆகிலும் கர்த்தர் வெளிப்படுத்தின காரியங்களை சொல்லுகிறேன். இந்த வசனத்துல பவுல் என்ன சொல்லுகிறார்னா, மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி இல்லை, ஆனாலும் தேவன் எனக்கு வெளிப்படுத்தின காரியங்களை குறித்து சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன்னு சொல்றாரு. ரெண்டாவது வசனத்துல அவர் வந்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட தரிசனத்தை பற்றி கூறுகிறார். அஞ்சாவது வசனத்துல அந்த பரலோகத்துல பார்த்ததும் கேட்டதும் பேசப்பட்டதுமான காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டுவேன், ஆனாலும் என்னை குறித்து என் பலவீனங்களே அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன் என்கிறாரு. ஏழாவது வசனத்துல அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவர்களுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எட்டாவது வசனம், அது என்னை விட்டு நீங்கும்படி நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். ஒன்பதாவது வசனத்துல அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்னு பவுல் சொல்கிறார். பவுலோட வாழ்க்கையில ஏன் முள் வந்தது, ஏன் பரலோகம் அதை அனுமதித்தது என்றால், கிறிஸ்துவோட வல்லமை வந்து அவர் மேல் தங்கும்படிதான் அந்த முள் அவருக்கு கொடுக்கப்படுது. நான் ஊழியம் செய்யறேன், நான் சாதனை படைச்சிருக்கேன், நான் பிரசங்கம் பண்ணிட்டேன் அப்படின்ற மேன்மைகள்லாம் நம்ம கிட்ட காணப்படக்கூடாது. இதையெல்லாம் யோசிக்காதபடிதான் தேவன் பவுலுக்கு அந்த முள்ளை கொடுத்தார். சாதனையை குறித்தா அல்லது வேதனை குறித்தா, எதை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும்? வேதனை குறித்தே நம்ம மேன்மை பாராட்டணும். அதாவது துன்பத்தை குறித்து தான் நம்ம எப்பவும் மேன்மை பாராட்டணும். தேவன் ஏன் நமக்கு துன்பத்தை தர்றாரு அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு தாழ்மையை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் தேவன் நமக்கு ஒரு துன்பத்தை தர்றாங்க. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்தாம் வசனத்தை வாசித்தோம்னா, தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஐந்தாவது வசனம், எப்படி எனில் கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது என்று வேதாகம் குறிப்பிடுகிறது. எதற்காக கிறிஸ்துவனுடைய பாடுகள் வந்து நமக்கு வருது, அது எதற்கு அப்படின்னா, மற்றவர்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லுறதுக்கும் அனுபவ ரீதியாக நம்ம கற்றுக்கொண்ட பாடங்களை பகிர்ந்து கொள்கிறதுக்கும் தான் நம்மள பாடுகளுக்கு உட்படுகிறோம்.
இப்ப அந்த மூன்று பிரதான காரியங்கள், துன்பம் வருகிறதற்கான மூன்று பிரதான காரியங்கள் என்னன்னா, முதலாவது நம்ம வாழ்க்கையில தாழ்மையும் வல்லமையும் பெறுவதற்காக, இரண்டாவது மனுக்குலத்தை ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதற்காக, மூன்றாவது வந்து தேவனுடைய மனதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இந்த மூன்று காரியங்களினாலதான் இந்த மூன்று காரியங்கள் தான் துன்பம் வருவதற்கான பிரதான காரியங்களா இருக்குது. துன்பம் வந்து என் வாழ்க்கையில பெருமையை எடுத்து போட்டு முற்றிலும் என்னை தாழ்மைப்படுத்த கற்றுக் கொடுக்குது. தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளவும் எனக்கு உதவி செய்யுது. துன்பம் வந்து மனிதர்களோடு மனிதர்களை சேர்க்க உதவி செய்கிறது. துன்பம் வந்து தேவனுடைய இருதயத்தை, அதாவது அவருடைய மனதை வந்து புரிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யுது. எல்லாவற்றிலும் தேவனுக்கு நம்ம ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். சத்தியத்தை தெளிவாகவும் ஆழமாகவும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்ம துன்பத்தை வந்து எப்பவுமே தவறான பார்வையில பார்க்க கூடாது. அது நமக்கு ந- பல நன்மைகளை செய்யுது. தேவனிடத்துல இருந்து நம்ம தேவனிடத்துல நம்மள ரொம்ப நெருங்க வைக்கிறதுக்கு துன்பம் ஒரு வழிகாட்டியா இருக்குது. இந்த துன்பத்தின் வழியாக தேவன் நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கறாங்க. அவைகளை நம்ம ஏற்றுக்கொண்டு அந்த பாடங்கள் தேவன் சொல்லிக் கொடுக்க நினைக்கிற பாடங்களை நம்ம கற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளா இந்த உலகத்துல வந்து அவருடைய குணங்களை நம்ம வெளிப்படுத்த வேண்டும். கடைசியா என்னோட சாட்சியை சொல்லி முடிக்கிறேன். நான் வந்து லெவன்த்து டுவெல்த் படிக்கும்போது நானும் ப ஒரு சில துன்பங்களை அனுபவிச்சிருக்கேன். அதுல நான் நிறைய கஷ்டப்பட்டேன். ஆனாலும் தேவன் என்னை கைவிடவில்லை. என்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தேவன் பார்த்து எனக்கு அதற்கு பலன் பலன் கொடுத்தாங்க. அதுல இருந்து நானும் ஒரு சில பாடங்களை கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டேன். இனிமே வாழ்க்கையில எப்படி இருக்கணும்ன்றதை தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதற்கு நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். எனக்காக ஜெபம் செய்த உங்க ஒவ்வொருவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கும் போதகருக்கும் நன்றி. ஆமென்.
தேவ செய்தி தேவ செய்தியை நடத்தி கொடுத்த சுபிக்ஷாக்காவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் கடைசி பாடலாக பாடலும் பாடலின் எட்டு ஒரு கவியை மட்டும் பாடுவோம். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜனும் சொந்தமாயினார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆனந்தமே பரமா இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். சின்னஞ்சிறு வயதில் என்னை கண்டழைத்தார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து இவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்து சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பாதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே ஆமா ஆனந்தமே இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமான. அவர் வரும் நாளில் என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர் இந்த உள்ளத்தில் சொந்தமான. முடிவு ஜெபத்தை பாஸ்டர் தே முடிவு ஜெபத்தை பாஸ்டர் தேவதாஸ் தேவதாஸ் அவர்கள் நடத்துவார். பாஸ்டர் தேவதாஸ் இருக்கீங்களா?
Pastor Devadas Devadas pastor.
பரிசுத்தம் இரக்கம் கிருபை இந்த கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் நீர் எங்களை பாதுகாத்தீர், வழி நடத்தினீர். தேவனே, ஆதாமுக்கு ஏன் துன்பம் வந்தது? முள்ளையும் குறுக்கையும் விளைவித்ததுக்கு காரணம் என்ன? தெரிந்து கொண்டதன் வழி என்ன என்பதை உம்முடைய பிள்ளைகள் மூலமாக நீர் உணர்த்தி காட்டினீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தேவ செய்தியை உம்முடைய பிள்ளைகள் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்வதற்கு உதவி செய்தீர். அது மட்டுமல்லாமல் எங்களையும் வைத்து ஆராய்ந்து பார்த்து நாங்களும் இன்னும் விசுவாசத்திலே பலப்படுத்தத்தக்கதாக, எங்களிடத்திலே காணப்படுகின்ற குற்றங்கள் எல்லாம் எங்களை விட்டு அகற்றப்படத்தக்கதாக நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை நடத்தி தந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். இதில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். தேவனே, ஒவ்வொரு நாளும் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த அதிகாலை மலரும் பூக்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற ஊழியக்காரர்களையும் அதில் பங்கு கொள்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளும் ஒவ்வொரு நாளும் பங்கு கொண்டு தேவ செய்தியை சிறு பிள்ளைகள் மூலமாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பித்துக் கொண்டிருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துறோம்ப்பா. சிறு பிள்ளைகளின் இடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள் என்று சொன்னீரே, அதுபோல உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் பயிற்றுவிக்கத்தக்கதாகவும் சிறு பிள்ளைகள் இதிலே பலன் கொண்டு உம்முடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறிவிக்கத்தக்கதாக வருங்காலத்திலே அவர்கள் மூலமாக சத்தியம் பரவுவதற்கு நீர் உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம். எங்களையும் தாழ்த்துகிறோம் கர்த்தாவே, நீரே மகிமைப்படுவீராக. உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்படும்படியாக எங்களை ஒப்புவிக்கிறோம். நாங்கள் குறைவின்றி ஆசீர்வாதத்தை பெற கிருபை தாரும். நோயிற்று இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நோயிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு உயிர் மீட்சி தந்து சுகம் பெறவும், அது மட்டுமல்ல உம்மை துதிக்கவும் உம்முடைய நாமத்துக்கு நன்றியையும் சோஸ்திரங்களையும் ஏறெடுக்கவும் கிருபை தரணுமா ஜெபிக்கிறோம். ஜெபிக்கிற ஜெபத்திற்கு நீர் பதிலளிக்கிறவராய் இருக்கிறீர். ஜெபத்தை கேட்கிற தேவன், ஜெபத்திற்கு உடனடியாக பதில் தந்து எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஒப்புவிக்கிறோம், ஏற்றுக்கொள்ளும், ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் என்று பரிசுத்த பரமபிதாவே, ஆமென்.